Olaவோட மின்சார ஸ்கூட்டர் நூற்றி எண்பது கிலோமீட்டர் ஐடிசி ரேஞ்சோட வெளி வந்திருக்குன்னு எல்லாருக்கும் தெரியும். ஆனால் இந்த ஐடிசி ரேஞ்ச்னா என்ன? Ola மின்சார ஸ்கூட்டருக்கு சிம் கார்டு தருவாங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஆனால் இந்த சிம் கார்டுக்கு தனியாக ஒரு விலை வருமா அப்படின்ற கேள்வி இருக்கு. அப்புறம் அந்த ஸ்கூட்டருக்கான வாரண்டி என்ன, அதோட பேட்டரியை கொஞ்சம் வருஷங்கள் பொறுத்து வாங்கணும்னா அதோட விலை என்ன அப்படின்ற கேள்விகளுக்குலாம் நமக்கு இன்னும் பதில் சரியா தெரியல. அந்த மாதிரி கேள்விகளுக்கு தான் இந்த வீடியோல பதில் சொல்ல நாங்கள் முயற்சிக்க போறோம். முதல்ல ஐடிசினா என்னன்னு சொல்லிடலாம். ஐடிசின்றது Indian drive cycle. Real range, அதாவது நம்ம உண்மையாகவே ஓட்டிட்டு போகும்போது இந்த அளவுக்கு ரேஞ்ச் கிடைக்குமான்னு பார்த்தீங்கன்னா கிடைக்காது, அதோட கொஞ்சம் கம்மியாக தான் கிடைக்கும். ஸோ ஓலாவோட IDC Range பார்த்தீங்கன்னா நூற்றி எண்பத்தி ஒரு கிலோமீட்டர்ஸ்னு சொல்லியிருக்குது. அதே ரியல் ரேஞ்ச் பார்த்தீங்கன்னா நூற்றி நாற்பதுலேருந்து நூற்றி ஐம்பது கிலோமீட்டர் ரேஞ்ச் கிடைக்கும் உங்களுக்கு நீங்கள் ஈகோ மோட்ல போகும்போது. அதுவே எஸ் ஒன் வேரியன்ட்ல பார்த்தீங்கன்னா நூற்றி இருபத்தி ஒரு கிலோமீட்டர் IDC Range கொடுக்கப்பட்டிருந்தது. அதே ரியல் ரேஞ்ச் பார்த்தீங்கன்னா தொண்ணூறுலேருந்து தொண்ணூத்தஞ்சு கிலோமீட்டர் தான் ரேஞ்ச் கிடைக்கும் உங்களுக்கு ஈகோ மோட்ல. அடுத்த கேள்வி பார்த்தீங்கன்னா இந்த ஈகோ மோட்ல நாற்பதுலேருந்து நாற்பத்தஞ்சு கிலோமீட்டர் வேகத்தில் போகலாம். ஆனால் நான் அதோட ரெண்டு மடங்கு வேகத்தில் போனேன்னா எவ்வளோ ரேஞ்ச் கிடைக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா எளிமையான பதில் தான். நீங்கள் ரெண்டு மடங்கு வேகத்தில் போனீங்கன்னா ரேஞ்ச் உங்களுக்கு ரெண்டு மடங்கு கம்மியாகும். அதாவது நீங்கள் நாற்பது கிலோமீட்டர் வேகத்தில் போகும்போது உங்களுக்கு நூற்றி நாற்பது கிலோமீட்டர் ரேஞ்ச் கிடைக்குதுன்னா நீங்க அதே எண்பது கிலோமீட்டர் வேகத்தில் போனீங்கன்னா உங்களுக்கு எழுபது கிலோமீட்டர் தான் ரேஞ்ச் கிடைக்கும். கரெக்டாக சொல்ல முடியாது, ஆனால் ஏறத்தாழ உங்களுக்கு இந்த மாதிரி தான் ரேஞ்ச் கிடைக்கும். அதுவே நீங்க இந்த வண்டியோட உச்சக்கட்ட வேகமான நூற்றி பத்துலேருந்து நூற்றி பதினஞ்சு கிலோமீட்டர் வேகத்தில் போனீங்கன்னா உங்களுக்கு ஏறத்தாழ ஒரு ஐம்பது கிலோமீட்டர் தான் ரேஞ்ச் கிடைக்கும். இதே Ola எஸ் ஒன் வேரியன்ட்ல பார்த்தீங்கன்னா தொண்ணூறு கிலோமீட்டர் ரேஞ்ச் கொடுக்குது. அதுல நீங்க ஒரு தொண்ணூறு கிலோமீட்டர் வேகத்தில் போனீங்கன்னா உங்களுக்கு நாற்பத்தஞ்சுலேருந்து ஐம்பது கிலோமீட்டர் தான் ரேஞ்ச் கிடைக்கும். இதோட டாப் ஸ்பீட் பார்த்தீங்கன்னா நூற்றி பதினஞ்சு கிலோமீட்டர் வேகம். இதோட அக்சலரேஷன் நாற்பது கிலோமீட்டர் வேகம் வெறும் மூணே நொடிகள்ல அடையக்கூடியது. இது பார்த்தீங்கன்னா பெட்ரோல் ஸ்கூட்டர்ஸ்க்குலாம் ஒரு பீதியை கலப்பும். இதோட பேட்டரி கெப்பாசிட்டி அடுத்தது வந்தோம்னா Ola எஸ் ஒன் ப்ரோவோட பேட்டரி கெப்பாசிட்டி மூணு புள்ளி ஒன்பது ரெண்டு kilo watt hour lithium ion battery. அதுவே எஸ் ஒன் பார்த்தீங்கன்னா அதோட பேட்டரி கெப்பாசிட்டி தெரியல, ஆனால் சுமார் மூணு கிலோ வாட் ஹவர் இருக்கும் அப்படின்னு நாங்கள் எதிர்பார்க்கிறோம். இந்த Ola மின்சார ஸ்கூட்டர் முக்கியமா எதுக்காக வாங்குவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பா இந்த Ola மின்சார ஸ்கூட்டர்ல இருக்கிற ஃபீச்சர்ஸ்க்காக நம்ம சொல்லலாம். ரிவர்ஸ் மோட் இருக்கு, க்ரூஸ் கண்ட்ரோல் இருக்கு, ஒரு அழகான கஸ்டமைசபிளான ஒரு டேஷ்போர்ட் கொடுக்குறாங்க. நீங்க எப்படி வேணுமோ உங்களுக்கு பிடிச்ச மாதிரி மாத்திக்கலாம். அப்புறமா இதோட கீழே சென்ட்ரி பார்த்தீங்கன்னா ரொம்ப சுவாரஸ்யமா இருக்கு. நீங்க கீ ஒரு வாகனத்துக்கு தேவையே இல்லாம ஒரு மின்சார ஸ்கூட்டர் நீங்க கிட்ட போனா போதும், அது ஆட்டோமேட்டிக்கா உங்களுக்கு அன்லாக் ஆயிடுது. இன்னொரு பாயிண்ட் இதுல இருக்கிற வாய்ஸ் கமாண்ட் ஃபீச்சர். ஸோ இந்த Ola மின்சார ஸ்கூட்டரை நீங்க வாங்க போறீங்கன்னா இருக்கிற கவர்ச்சிகரமான விஷயங்கள் இதோட ஃபீச்சர்ஸ் தான். இதோட சார்ஜிங் டைம் பாத்தீங்கன்னா ஓலாவோட எஸ் ஒனுக்கு நாலு புள்ளி நாலு எட்டு மணி நேரம், அதாவது சுமார் உங்களுக்கு ஒரு அஞ்சு மணி நேரம் ஆயிடும். அதுவே எஸ் ஒன் ப்ரோ பாத்தீங்கன்னா ஆறரை மணி நேரம் சார்ஜிங் டைம். இந்த நேரம் பாத்தீங்கன்னா கொஞ்சம் ஜாஸ்தியான நேரமா இருந்தாலும் அதே நீங்க ஹைப்பர் சார்ஜர் பாத்தீங்கன்னா அப்படியே உங்களுக்கு எதிர்மாறா இருக்கும், அவ்வளோ வேகமா சார்ஜ் பண்ணக்கூடியது. ஹைப்பர் ஃபாஸ்ட் சார்ஜிங்ல பாத்தீங்கன்னா ஐம்பது சதவீதம் வெறும் பதினெட்டு நிமிடங்கள்லேயே சார்ஜ் ஆகக்கூடியது. ஸோ ஸ்லோ சார்ஜருக்கும் ஹைப்பர் சார்ஜருக்கும் பாத்தீங்கன்னா ரொம்ப தூரம் வித்தியாசம். ஆனா இந்த மாதிரி ஹைப்பர் சார்ஜர்ஸ் நம்ம எப்போ எதிர்பார்க்கலாம் அப்படின்றத பத்தி இன்னும் சரியான விளக்கங்கள் கிடைக்கவில்லை. அடுத்ததா பாத்தீங்கன்னா மோட்டரோட பீக் பவர். இந்த Ola மின்சார ஸ்கூட்டரோட மோட்டர் பீக் பவர் எட்டு புள்ளி அஞ்சு கிலோ வாட் பீக் பவர்னு சொல்லப்பட்டிருக்கு. ஆனா இந்த மோட்டரோட ரேட்டட் பவர் என்ன அப்படின்றது சொல்லல. இதோட காம்படிட்டர்ஸ்லாம் பாத்தீங்கன்னா ரேட்டட் பவர் வெளி வந்திருக்கு. ஆனா இந்த Ola ஸ்கூட்டர் பத்தின ரேட்டட் பவர் மட்டும் இன்னும் வெளியே வரல. பட் நாங்கள் என்ன கணிக்கிறோம்னு பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு கிலோ வாட்லேருந்து ஆறு கிலோ வாட் வரைக்கும் இருக்கலாம் இந்த மோட்டரோட ரேட்டட் பவர் அப்படின்னு நாங்கள் கணிக்கிறோம். நம்ம சேனல் நேயர்கள் சொன்ன சில ப்ராப்ளம்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா Ola மின்சார ஸ்கூட்டரை வந்து புக் பண்ண பிறகு கன்ஃபர்மேஷன் மெசேஜ் வராதது, அப்புறமா காசு வந்து டெபிட் ஆகிட்டும் ப்ரீ புக் ஆகாததை பற்றி ப்ராப்ளம்ஸ் சொல்லியிருந்தாங்க. இந்த மாதிரி பிரச்சனைகளுக்கும் பார்த்தீங்கன்னா Ola ஒரு தீர்வு இல்லைனா அட்லீஸ்ட் ஒரு ரிப்ளை இமெயில், இந்த மாதிரி டெபிட் ஆயிருந்ததுன்னா உங்களுக்கு காசு ரீஃபண்ட் வந்துருமா இல்லை என்ன ஆகும் அப்படின்றத ஒரு தெளிவான ஒரு இமெயிலில் போட்டால் ரொம்பவே நல்லா இருக்கும். அடுத்ததாக இந்த வாகனத்தில் இருக்கிற ஃபோர் ஜி கனெக்டிவிட்டி. இந்த ஸ்கூட்டரில் பார்த்தீங்கன்னா ஐஓடி கனெக்ஷன், ஓடிஐ அப்கிரேட்ஸ் பல ஃபீச்சர்ஸ் இருக்கு. ஆனால் இந்த ஃபோர் ஜி சிம் கார்டு, இதில் கொடுக்கப்படுற ஃபோர் ஜி சிம் கார்டுக்கு கூடுதலாக விலை வருமா அப்படின்னு கேட்டிங்கன்னா அநேகமாக அவங்க சுமார் ஒரு ரெண்டாயிரத்துலேருந்து மூணாயிரம் ரூபாய் சார்ஜ் பண்ணலாம். ஏன்னு பார்த்தீங்கன்னா இவ்வளோ கம்மியாக அவங்க வந்து எலக்ட்ரிக் ஸ்கூட்டர் ப்ரைஸ் பண்ணியிருக்கப்போ ஒரு ரெண்டாயிரம் மூணாயிரம் ரூபாய் அடிஷ்னலாக அவங்க ஒரு ஃபோர் ஜி சிம்க்கு ப்ரைஸ் பண்ணுறது நியாயமாக தான் இருக்கும். அதாவது ப்ரைஸிங் பார்த்தீங்கன்னா ஒரு ரெவல்யூஷனரியா ஒன் லேக்குக்கு இதோட எஸ் ஒன் மாடல் வந்து வெளி வந்திருக்கு. எஸ் ஒன் ப்ரோ பார்த்தீங்கன்னா ஒன் பாயிண்ட் த்ரீ லேக் கிட்ட வெளியே வந்திருக்கு. இந்த ஸ்கூட்டர்ல இருக்கிறதுலே சுவாரஸ்யமான விஷயங்கள்ல இந்த பிரைசிங் ஒன்று. முக்கியமா பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்மார்ட் எலக்ட்ரிக் ஸ்கூட்டர் இந்த விலையில வர்றது ஒரு சந்தோஷமான விஷயம். இந்த வாகனத்தோட பேட்டரி கெப்பாசிட்டி பார்த்தோம்னா இரண்டு புள்ளி ஒன்பது எட்டு கிலோ வாட் ஹவர். அடுத்ததா இதோட சப்சிடி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த எஸ் ஒன்னோட விலை ஒரு லட்சமும் எஸ் ஒன் ப்ரோவோட ஒன்று புள்ளி மூணு லட்சம் ரூபாய் விலையும் சப்சிடிக்கு அப்புறம் தான் அந்த விலை வரும். சப்சிடிகள் இல்லாமல் அதோட விலை என்னன்னு பார்த்தோம்னா அதோட பேட்டரி கெப்பாசிட்டியை நீங்கள் கணக்கெடுத்துக்கலாம். அதாவது இரண்டு புள்ளி ஒன்பது எட்டு கிலோ வாட் ஹவர் பேட்டரி இருக்குன்னா அதில் வந்து நீங்கள் அந்த இரண்டு புள்ளி ஒன்பது எட்டை பதினஞ்சாயிரம் ரூபாய்க்கு மல்டிப்ளை பண்ணணும். அப்போ பார்த்தீங்கன்னா நாற்பத்தி மூணாயிரத்தி ஐநூறு ரூபாய் வருது. அதனால இந்த நாற்பத்தி மூணாயிரத்தி ஐநூறு ரூபாய் உங்களுக்கு கூடுதலாக வரும். அதாவது ஒரு லட்சத்தி நாற்பத்தி மூணாயிரத்தி ஐநூறு ரூபாய் உங்களுக்கு வந்து விலை வரும் இந்த சப்சிடிகள் இல்லாமல். இந்த ஒன் லேக் பிரைஸ் பார்த்தீங்கன்னா சப்சிடிகளுக்கு அப்புறம் தான் இந்த ஒன் லேக் வந்து பிரைஸ் கொடுக்குறாங்க. ஸோ இந்த ஒன் லேக் எக்ஷோரூம் விலைக்கு அப்புறமா உங்களுக்கு அடிஷ்னலா இந்த சப்சிடியும் கிடைக்காது. அதுவே எஸ் ஒன் ப்ரோ பார்த்தீங்கன்னா சப்சிடிகள் இல்லாம ஒன்னு புள்ளி எட்டு எட்டு லட்சம் ரூபாய் ஆகும். ஆனா இந்த ஒரு லட்சம் ரூபாய் மற்றும் ஒன்னு புள்ளி மூணு லட்சம் ரூபாய் எக்ஸ்ஷோரூம் விலைக்கு அப்புறமும் ஸ்டேட்டோட சப்சிடிஸ் வந்து ரெடியூஸ் ஆகும். பட் ஆனா அந்த சப்சிடிஸ்லாம் பாத்தீங்கன்னா மகாராஷ்டிரா, டெல்லி, குஜராத் போன்ற மாநிலங்கள்ல தான் இருக்கு. அதாவது மகாராஷ்டிரால பாத்தீங்கன்னா Ola எஸ் ஒன் பாத்தீங்கன்னா இன்னும் ஒரு இருபத்தஞ்சாயிரம் ரூபாய் விலை கம்மியா வெறும் எழுபத்தஞ்சாயிரம் ரூபாய்க்கே இருக்கு. அதுவே Ola எஸ் ஒன் ப்ரோ பாத்தீங்கன்னா ஒரு லட்சத்தி அஞ்சாயிரம் ரூபாய்க்கே மகாராஷ்டிரால இருக்கு. இந்த மாதிரி ஸ்டேட் சப்சிடிஸ் இருந்தா உங்களுக்கு வந்து அது அடிஷ்னலா வரும். கடைசியா இந்த வாகனத்தோட வாரண்டின்னு பார்த்தோம்னா ஃபேம் டு ஸ்கீம் கடியில வர எந்த மின்சார வாகனமா இருந்தாலும் சரி அது மினிமமா ஒரு மூணு வருஷம் வாரண்டி கொடுக்கணும். அதனால Ola மின்சார ஸ்கூட்டரோட பேட்டரிக்கு கண்டிப்பா ஒரு மினிமம் த்ரீ இயர்ஸ் வாரண்டி இருக்கும். ஆனா இந்த வாகனத்தோட மோட்டர் மற்றும் கண்ட்ரோலருக்கு எவ்வளோ வாரண்டி கொடுப்பாங்கன்றது சரியா தெரியல. சுமார் ஒரு ஒரு வருஷம் இல்ல ரெண்டு வருஷம் அவங்க வாரண்டி கொடுக்கலாம், மூணு வருஷம் கூட கொடுக்கலாம். பட் இதோட பேட்டரி பாத்தீங்கன்னா கண்டிப்பா மூணு வருஷம் உங்களுக்கு வாரண்டி இருக்கும். ஏன்னா ஃபேம் டு ஸ்கீம் கடியில வரனால உங்களுக்கு மினிமமா மூணு வருஷம் வாரண்டி வரணும். ஆனா அதுக்கு மேல தருவாங்களான்ற கேள்விக்கு பாத்தீங்கன்னா இவங்க வந்து ஒரு ஹைப்பர் சார்ஜர் நெட்வொர்க் வந்து மெயினா யூஸ் பண்ணிட்டு இருக்கிறனால பேட்டரி டீகிரேடேஷன் இருக்கும். அதனால அவங்க வந்து மூணு வருஷத்துக்கு மேல வாரண்டி கொடுப்பாங்களான்றது கொஞ்சம் சந்தேகமா தான் இருக்கு. அவங்க இதுவே ஹோம் சார்ஜிங் மட்டும் அப்படின்னு யோசிச்சாங்கன்னா அவங்க மூணு வருஷம் மேல கொடுக்கலாம். அப்புறமா இதோட பேட்டரி பிரைஸ் பார்த்தோம்னா மூணு வருஷம் பொறுத்து இந்த வாரண்டி முடிஞ்சிச்சு பேட்டரி வேற மாத்தணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா அது எவ்வளவு ஆகும் அப்படின்ற ஒரு கணக்கு போட்டோம்னு பார்த்தோம்னா Ola மின்சார ஸ்கூட்டர்ல குவாலிட்டியா செல்ஸ் யூஸ் பண்றதுனால மினிமமா ஒரு கிலோவாட் ஹவர் பேட்டரிக்கு இருபதாயிரம் ரூபாய் விலையாகும். அதனால ஓலா மியூசா ஸ்கூட்டர்ல யூஸ் பண்ற ஒரு மூணு கிலோவாட் பேட்டரிக்கு சுமார் ஒரு அறுபதாயிரம் ரூபாய் ஆகும் அப்படின்னு நம்ம இப்போ கணிக்கலாம். பட் அது மூணு வருஷம் பொறுத்து என்ன விலை இருக்கும் அப்படின்றது வெறும் கணிக்க தான் முடியும், எவ்வளவு இருக்கும்ன்றது சரியா சொல்ல முடியாது. அதுவே எஸ் ஒன் ப்ரோவோட பேட்டரியோட விலை பார்த்தீங்கன்னா அது ஒரு மூணு புள்ளி ஒன்பது ரெண்டு கிலோவாட் ஹவர் பேட்டரி, அது சுமார் எழுபத்தஞ்சாயிரத்துல இருந்து எண்பதாயிரம் ரூபாய் வரைக்கும் இருக்கலாம். ஆனா இதை பத்தி நீங்க வந்து மூணு வருஷம் தான் அவங்க வாரண்டி கொடுக்குறாங்கன்னா மூணு வருஷம் பொறுத்து ஒரு பேட்டரி என்ன விலை அப்படின்னு யோசிக்கலாம். பட் அவங்க நிறைய வாரண்டி கொடுக்குறாங்களா இல்ல மூணு வருஷம் தான் கொடுக்க போறாங்களான்றதை நம்ம பொறுத்து இருந்து தான் பார்க்கணும். Go green, go electric.